Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த அழகான யானையை தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஸ்பெஷலான யானை. யானைனாலே எல்லாருக்கும் பிடிக்கும்ல, அது தலையாட்டுறதும், நம்ம இப்போ ஒரு ரூபாய் காசு கொடுத்து டபால்னு ஒன்று போடுறதும். ஸோ அந்த மாதிரி இந்த யானையே அழகு தான். அப்போது கூட விநாயகரோட அசோசியேட் பண்ணுறதுனால நம்மளுக்கு இன்னமும் பிடிச்சிரும். ஸோ இந்த யானை பிக்சர் நம்ம வச்சுருந்தாலே என்ன ஆகும், நம்ம எங்கே வச்சுக்கணுன்னா பிஸ்னஸ் சென்டரில் வச்சுக்கலாம், இல்லை ஆஃபீஸில் வச்சுக்கலாம். நீங்கள் வீட்டில் இருந்த பிஸ்னஸ் செய்யணும்னா வீட்லேயே வச்சுக்கலாம், நோ ப்ராப்ளம். இல்லை வீட்டில் சும்மாவே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது என்ன கொடுக்குன்னா பணம், புகழ், செல்வாக்கு எல்லாமே கொடுக்கும். தொழிலில் பெரிய பெரிய சாதனை பண்ணுறதுக்கும், அதுக்கப்புறம் பணம் செல்வாக்கு கிடைக்கிறதுக்கும் இந்த ஒரு யானை பிக்சரை நம்ம கேஸ் பண்ணிகிட்டே இருந்தாலே நம்மளுடைய தேவைகள் எல்லாம், வாழ்க்கைக்கு தேவைகள் எல்லாம், ஒரு பணம், புகழ், செல்வாக்கு கொடுக்கக்கூடிய ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் கொடுக்கக்கூடியது தான் இது. So power, fame and wealth இந்த மூணும் கொடுக்கக்கூடியது இந்த அழகான யானை. இதை நம்ம சும்மா பார்த்துட்டே இருந்தாலே போதும், நம்மளோட வச்சுட்டே இருந்தாலே போதும். அது சும்மா ஒரு இடத்துல நீங்கள் ஒர்க் டெஸ்க் இருக்குல்ல, அதில் வச்சா கூட போதும். அப்பப்போ போகிற வரப்போ கண்ணு பட்டாலே, நம்ம கண் அது மேலே பட்டாலே இதனுடைய ஆற்றல் இருக்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு பிக்சர்.